Chicken rice and பார்த்தீங்கன்னா குடல் குடல் கிரேவி நல்லா அப்படி வச்சு இளந்தாரி பிள்ளையோட சாப்பிட்லாங்க. அண்ணா டேஸ்ட்ல எப்படிண்ணா இருக்கு?
டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ரெகுலராக வந்து சாப்பிட்ற கடை தான் இது.
ரெகுலராக இங்கே தான் வந்து சாப்பிடுவீங்களா?
ரெகுலராக இங்கே தான் வந்து சாப்பிடுவோம்.
ரெகுலராக வந்து என்னென்ன சாப்பிடுவீங்க?
பிரியாணி தான்.
பிரியாணி தானா?
பிரியாணி தான்.
சரி ஓகேங்கண்ணா.
நைட்டு வந்தாலும் பிரியாணி தான், மதியானம் வந்தாலும் பிரியாணி தான்.
அப்படியாங்கண்ணா. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் பரமத்திலேருந்து வரோங்க.
ஓகேங்கண்ணா. டேஸ்ட்ல எப்படிண்ணா இருக்கு?
டெஸ்ட்டில் அப்போ இருக்கும் மாம்பழம் வரும். ரெண்டு வருஷமாக இங்கே சாப்பிட்டுருக்கோம்.
ஓ, ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கீங்களாங்கண்ணா?
ரெண்டு வருஷம் மாம்பழம் வந்துட்டு இந்த ரெகுலரும் சிக்கன் ரைஸ் பிரியாணி சாப்பிடுவோம்.
நீங்கள் வந்து ரெகுலராக என்ன சாப்பிட்றீங்க? பிரியாணி சாப்பிட்றீங்களாண்ணா?
எல்லாரும் இங்கே தான் சாப்பிடுவோம்.
இங்கே தான் சாப்பிடுவீங்களா? ப்ரைஸ் எல்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
ப்ரைஸ்லாம் நான் நார்மல் ப்ரைஸ் தான்.
சூப்பராக இருக்கும் ப்ரோ. ரெகுலராக இங்கே தான் சாப்பிட்றோம். முஸ்லீம் பிரியாணி நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணுறோம், இங்கே ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
கொடுமுடி பக்கம் வந்தா ஒரு நாளைக்கு கண்டிப்பா வாங்க, நம்ம கடையை ட்ரை பண்ணுங்க. சாப்பிட்டீங்கன்னா உறுதியா பிரியாணிக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம கடை டேஸ்ட்டுக்கு நீங்க அடிக்ட் ஆயிருவீங்க.
வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்க மோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடைக்கு பிரியாணி சாப்பிட வந்திருக்கோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பிரியாணி வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோஹித் தான் ரெக்கமெண்ட் பண்ணா. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவன் நிறைய டைம் சாப்பிட்டுருப்பானாட்டு இருக்கு. அது இல்லாமல் இங்கே காடையும் இருக்குங்க. அது இல்லாமல் நிறைய டிஷ்ஷஸ் இருக்கு. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு மணிக்கு மேலே வந்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லான்ட்டு தான் வந்திருக்கேன். ஓகே, கடைக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடி தெரியும்ல, கொடுமுடி வந்து புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா நியர் இருக்கு. அதுல இருந்து ஈரோடு போற வழியில் இருக்குங்க. இதோட இது வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், ஓகேவா?
என் பேர் யாசர். கொடுமுடி புதிய பஸ் ஸ்டாண்டு பஸ் வெளியே வர இடத்துல நம்ம கடை இருக்கு. நம்ம கடை பேர் சகட் பிரியாணி. நம்ம கடையில வந்து நார்மலா chicken rice, chicken noodles, biryani main, அப்புறம் chicken masala, chicken gravy, pepper chicken, Pallipalayam chicken, Chintamani chicken, chicken boneless தனியாக, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தனியாக, கார மசாலா, காடை ஃப்ரை எல்லாமே இருக்கும். மண்டே மட்டும் மட்டன் குடல், மட்டன் குடல் குழம்பு அப்படியே தனியாக தனியாக தரும். மண்டே மட்டும், அது மற்ற நாளில் கிடைக்காது. நம்ம கடையில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் நிறைய பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பிரியாணி வந்து குவான்டிட்டி சரி, டேஸ்ட்லையும் சரி நல்லா இருக்கும். போதுமா? என்ன நாலஞ்சு வாங்குவீங்க, இன்னைக்கு ஒன்று வாங்குறீங்க? கொடுமுடி பக்கம் வந்தா ஒரு நாளைக்கு கண்டிப்பா வாங்க, நம்ம கடையை ட்ரை பண்ணுங்க. சாப்பிட்டீங்கன்னா உறுதியா பிரியாணிக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம கடை டேஸ்ட்டுக்கு நீங்க அடிக்ட் ஆயிருவீங்க.
இது காடை மசால் ப்ரோ.
Okay bro.
ஒரு முழு காடை மசாலோட வந்துடும். இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஃப்ரை கேட்டாலும் பண்ணிக்கலாம். குடல் வந்து குழம்போடு இருக்குது. நீங்கள் ஃப்ரை கேட்டாலும் அப்படியே கல்லில் போட்டு உங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துருவோம். பிரியாணிக்கு வந்து ஒரு பெரிய பீஸு, ஒரு அவுச்ச முட்டை வந்துடும். சாப்பாடு வந்து சாப்பிட முடியாது, ஒரு ஆள் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு அளவு இருக்கும்.
ஆ
அப்புறம் புரோட்டா வந்து நார்மலாக இப்போ Normal normal price bro.
புரோட்டாவெலாம் normal price.
அதே மாதிரி வெரைட்டிஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட. லாப்பா இருக்குது, சிக்கன் கொத்து, குடல் புரோட்டா கொத்து எல்லாமே நம்மகிட்ட வெரைட்டி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது.
நிறைய பார்த்தீங்கன்னா பார்சல் தான் வாங்கிட்டு போவாங்களாட்டிருக்கு.
மேக்ஸிமம் இங்கே பார்சல் தான் ப்ரோ. நம்ம கடையில் மேக்ஸிமம் பார்சல் தான்.
ஆ
எல்லாம் ஃபேமிலிஸ் தான் அதிகம். இங்கே உட்காந்து சாப்பிட்றவங்களோட ஃபேமிலிஸ் தான் அதிகம்.
ஓ அதான் ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ பேர் வந்துட்டு பாருங்க, வீட்டில் நான்வெஜ் எடுக்கிற நேரத்தில் பார்சல் வாங்கிட்டு போறாங்க.
நீங்கள் வந்ததுலேருந்து பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே பார்சல் தான் போயிட்டு இருக்கும் மேக்ஸிமம்.
ஓகே, கடையெல்லாம் சூப்பரா இருக்குங்க. அண்ட் பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு பார்சல் தான் வாங்கிட்டு போறாங்க. அவர் வந்துட்டு இன்னைக்கு சண்டே ஃபுல்லா பாத்தீங்கன்னா பயங்கர பார்சல் ஓடிட்டு இருக்கு. கடை கூட்டம் கூட்டம் வந்துட்டு ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்சல் அதிகமா மூவிங்ல இருக்குங்க. அங்க பாருங்க, எல்லாம் இப்ப சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதிகமா வந்துட்டு பார்சல் தான் வாங்கிட்டு போறாங்க. சரி ஓகே, நம்மளும் வந்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். எனக்கும் பாத்தீங்கன்னா அவர் போட்டு பிரியாணி அந்த அடிக்கிற அடியிலேயே பாத்தீங்கன்னா எனக்கே அப்படியே ஒரு மாதிரி டெம்ப் ஆயிருச்சு. ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம எல்லாமே ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்துருச்சு. ஃபுல்லா டேபிள் ஃபுல்லா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வாங்க என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் காடை, அப்புறம் பாத்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அப்புறம் பாத்தீங்கன்னா சிக்கன் ரைஸு, அண்ட் பாத்தீங்கன்னா குடல் குடல் கிரேவி, அப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்துட்டு நார்மலாக புரோட்டாவுக்கு, அப்புறம் வந்துட்டு ஒரு புரோட்டா, அப்புறம் வந்துட்டு தயிர் பச்சடி வச்சிருக்காங்க. அப்புறம் லைட்டாக வந்துட்டு வெங்காயம் கொடுத்துருக்காங்க. இவன் வந்துட்டு பிரியாணி தானே சூப்பராக இருக்குன்னு சொன்னா நம்ம வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் பிரியாணியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். காடை பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. நான் காடை சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. காடை வந்துட்டு பிரியாணியோட வச்சு ட்ரை பண்ணி ஆகணும். இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஹண்ட்ரட் ருபீஸுக்கு பாருங்க, இது சத்தியமா சாப்பிடவே முடியாது, அவ்வளோ இருக்கு போகுது. உண்மையா சாப்பிட முடியாதுங்க. எப்படி கமுத்துன. ஓ, இது வீடியோக்காக இல்லைங்க, ரியலாவே இவ்வளோ பிரியாணி தராங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரியாணி. இந்த ஒரு பிரியாணி சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாக நம்பிடும். அதுவும் இல்லாமல் கம்மியாக சாப்பிட்றீங்கனாலே சாப்பிடவே முடியாது. ஓகே, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெக் பீஸ் இல்லைன்னா ஒரு பெரிய பீஸ் வந்துருமாமா. அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை எக் வந்துடும், பாயில்டு எக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு சிக்கன் பிரியாணியே ட்ரை பண்ணிடலாம். நல்லா பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் போட்டு அப்படியே பாருங்க, கையெல்லாம் பாருங்க ஒரு நிமிஷம் இங்கே பக்கத்தில் வா. அப்படியே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா பயங்கரமாக போட்டிருப்பாங்க இருக்கு. நல்லா தொடும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. சூப்பராக தான் இருக்க போகுது. ஸ்மெல்லு நல்லா தான் வருது. ட்ரை பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எதுவுமே இல்லாமல் சாதாவாக பிரியாணி சாப்பிடலாம். அப்போ தான் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். ஓகே, ம் பக்காவாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம், அதுக்கு ஒர்த்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸு அண்ட் முட்டை இவ்வளோ பிரியாணிங்க. பிரியாணி ரொம்ப அதிகம்னே சொல்லுவது. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. தயிர் பச்சடி கொஞ்சம் வச்சு சாப்பிடலாம். இன்னும் தயிர் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த மசாலா கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கிறதுக்கு அதுக்கும் பக்காவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கா டேஸ்ட்டு. அடுத்து லெக் பீஸ் சாப்பிடலாம். நல்லா பாயில்டு பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. கடிச்சு தான் சாப்பிட்லான்னு பார்த்தேன். சரி இருந்தாலும் லைட்டாக பிரியாணியில் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். எவ்வளோ எடுத்துகிட்டு பார்த்தீங்களா? நல்லா அப்படி வச்சு இளந்தாரி பிள்ளையோட சாப்பிட்லாங்க. ஆஹா, சூப்பராக இருக்குங்க. இந்த லெக் பீஸு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலாலாம் தாளிச்சு விட்ருப்பாங்களா, அப்பயே போட்டிருக்காங்க, உடையாமே எடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த பிரியாணி மசாலா எல்லாமே உள்ளேயும் போயிருக்குங்க. அது அது சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபீல் ஆகுது. நார்மலாக இருக்கும் லெக் பீஸு, இருந்தாலும் இதோட பிரியாணி டேஸ்ட் ஃபுல்லாகவே அதில் போய் அப்சர்வ் பண்ணியிருக்கு நல்லா அந்த மசாலா. ஒர்த்து தாங்க, உண்மையாக ஒர்த்து. நான் என்னமோ நினச்சிட்டு வந்தேன், சரி சும்மா சொல்கிறான் நாட்டுக்கு அப்படின்ட்டு. நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்ற ஃபீல் ஆகுது. லைட்டாக அந்த கிரேவி ஊற்றி ட்ரை பண்ணிடலாம். சிக்கன் கிரேவி மசாலா எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். ஆ, பக்காவாக இருக்குங்க கிரேவி, சூப்பராக இருக்குது. அப்படி வர வரன்னு சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் தயிர் பச்சடி வச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா இது ஊற்றி சாப்பிடுங்க, இது பக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா, ஓகேவா? இது வந்துட்டு இதோடய வந்துடும். இது வந்து கிரேவி வந்துட்டு எக்ஸ்ட்ரா. ஓகே, இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளால இவ்வளோ சாப்பிட முடியாதுங்க உண்மையா. நானே நல்லா சாப்பிடுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடலாம். அடுத்து இவனை சாப்பிட்டே ஆகணுங்க. இனி ஆல்ரெடி காடை பார்த்தீங்கன்னா அவர் காட்டும் போதே கமான் கமான்னு கூப்பிட்டுச்சு. ஆ, கிரேவி வேற போட்டு கொடுத்துருக்காங்க, சூப்பரு. புரோட்டாவுக்கே தொட்டு சாப்பிட்லாங்க. இதை எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? தலையிலையா கால்லையா? காடையெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதெல்லாம் நல்லா வந்துட்டு வாத்துக்கறி மாதிரி இருக்கும், நல்லா கடிச்சு இழுத்து சாப்பிடணும். ஃபஸ்ட்டு கால்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம்.
ஆ கிரேவி வேற லெவலுங்க, செமையா இருக்கு கிரேவி. தேங்காய் எண்ணெயில தாளிக்கிறாங்களாட்டுருக்கு. டேஸ்டே பார்த்தீங்கன்னா செமையா இருக்கு கிரேவி. ஆ ரொம்ப நாள் ஆச்சு காடை சாப்பிட்டு. காடை பயங்கரம். காடை ட்ரை பண்ணுங்க. அது நல்லா அந்த கிரேவி மாதிரி போட்டு தராங்க. அதோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கு. அப்படியே பிரியாணியில் கொஞ்சம் வச்சு இந்த கிரேவி சூப்பராக இருக்குங்க உண்மையா. இதை வச்சு ஒரு பைட் அடிச்சல. ம் தரங்க, சூப்பராக இருக்கு. இது மாதிரி சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா ஒரு டேவே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருங்க இது மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டா. ஓகேங்க, புரோட்டா ட்ரை பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது புரோட்டா. பாருங்க எப்படி வருது. நல்லா பிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த கிரேவி நல்லா பிடிச்சிருச்சு, அதனால கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்துட்டு அந்த காடை கிரேவியை புரோட்டாவில் போட்டு ட்ரை பண்ணலான்ட்டு. இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சமாக சாப்பிடக்கூடாதுங்க. அள்ளி இப்படி சாப்பிட்டாங்க அதுக்கு ஒரு மரியாதையே. ம் இந்த காடை கிரேவியோட வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருக்குது. அடுத்து குடல் கறி ட்ரை பண்ணிடலாம். குடல் கறி கிரேவி இட்லியோட சாப்பிட்டுருக்கேன், ஆனால் இன்னும் புரோட்டாவில் சாப்பிட்டதில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே நல்லா திக்காக ரெடி பண்ணியிருக்காங்கங்க. நல்லா அந்த புரோட்டாவில் ஊற வச்சு ஒரு பைட் அடிச்சிடலாம். ஆ சூப்பராக இருக்குங்க. இன்ன வரைக்கும் இந்த சிக்கன்லேயே போய் சாப்பிட்டுட்டு இருந்ததுக்கு அடுத்து மட்டன் வந்தோடனே டேஸ்ட்டே அப்படியே டிஃப்ரெண்ட்டாக ஆகுது. நல்லாயிருக்கு. என்னதான் மசாலா பார்த்தீங்கன்னா ஓனாக இது பண்ணாலும் கரெக்டாக அந்த மட்டன் வர்றப்ப கரெக்டாக மட்டனை காட்டி கொடுத்துருதுங்க. நான் தான் கொஞ்சம் கம்மியாக கொடுக்க சொன்னேன், ஏன்னா இத்தனையும் சாப்பிட முடியாதுன்னா சரி டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னாங்கன்ட்டு கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டேன். ஆ அப்படியே ஒரு விருந்து சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. அடுத்து இந்த சிக்கன் ரைஸை கொஞ்சமாக சாப்பிடலாங்க. சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க மேலே. கொஞ்சமாக சாப்பிடலாம். அதுக்கு நீ இவ்வளோ கொஞ்சம் இல்லை, கண்டிப்பாக இந்த சிக்கன் பீஸ் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுவே சொல்லிடும் சிக்கன் ரைஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ வருது பாருங்க, எல்லாம் கீழே இருந்து சிக்கனு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே அதிகம் பாருங்க, எப்படி இவ்வளோ இவ்வளோ ரேட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியல. இது தெரியல, இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு தொண்ணூறு ரூபாய் இருக்கும். ஏன்னா பிரியாணி விட கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் தான் போட்டுனா இது இவ்வளோ வந்துருச்சு. இன்னும் இவ்வளோ எவ்வளோ இருக்கு பாருங்க. எல்லாருக்குமே இதே குவான்டிட்டியோட தான் கொடுக்குறாங்க, வீடியோஸ்க்காகன்னு மட்டும் இல்லை. இதுக்கு பார்த்தீங்கன்னா குருமா ஊற்றி இந்த குருமா ட்ரை பண்ணலாம், பக்காவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நார்மலாக ட்ரை பண்ணலாம். நார்மல் ரைஸை ட்ரை பண்ணால் தெரிஞ்சிடும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ம் சூப்பராக இருக்குங்க. இதுக்கும் மசாலாவெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு எல்லா குழந்தைங்களும் சாப்பிடணும்ல, அதிகமாக போடல, கரெக்டாக இருக்குது. ரொம்ப காரமாகவும் இல்லை, மீடியமாகவும் இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குது. அது ஊற்றிச்சுன்னா கரெக்டாக அப்படியே காரம் சுருன்னு ஏறும், கரெக்டாக இருக்கும். ரைஸை சிக்கன் பீஸோட வச்சு லைட்டாக குழம்பு ஊற்றிக்கலாமா? இந்த கிரேவி வேற என்ன இழுக்குதுங்க, சாப்பிடு சாப்பிடுன்ட்டு அடிச்சலாம். ம் சூப்பராக இருக்கு. அந்த சிக்கன் சில்லியும் நல்லா இது பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. அது போன்லெஸ்ஸாக வந்துருச்சா பக்காவாக இருக்கு. எல்லாமே போன்லெஸ் தான். சிக்கன் ரைஸும் சூப்பராக இருக்குங்க. அதான் சொன்னார்ல, சிக்கன் ரைஸ் அதிகமாக வந்துட்டு பார்சல் வாங்கிட்டு போவாங்கன்னு, அதனாலதான் இவ்வளோ மூவிங்ல இருக்க மாட்டாங்க. ஏன்னா நல்லா இல்லைன்னா இவ்வளோ வந்துட்டு வாங்கிட்டு போக மாட்டாங்க. அதனால அதுவும் நல்லா இருக்கு. பிரியாணி சூப்பர், எதுவுமே குறை சொல்ற மாதிரியே இல்லைங்க. விருந்தை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா முரட்டை விருந்து எல்லாமே ட்ரை பண்ணலாம். எது ஃபேவரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேவரட் தாங்க. எல்லாமே நல்லா இருக்கு, எதையுமே குறையே சொல்ல முடியல. ஃபர்ஸ்ட் எது சொல்லலாம், chicken biryani சொல்லலாம். அப்புறம் காடை சூப்பராக இருந்துச்சு, காடை கிரேவி அதை விட சூப்பராக இருந்துச்சு, குடலும் சூப்பராக இருந்துச்சு, சிக்கன் ரைஸ் எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. எல்லாமே ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணீங்கன்னா ஒரே ஒரு ட்ரை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. ட்ரை பண்ணீங்கனாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்க, இதோட கடையோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அப்படியே உங்கள் கான்டாக்ட் டீட்டெயிலும் கொடுத்துட்றேன். நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா, கொடுமுடி வந்தீங்கன்னா கரெக்டாக இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தான் இருக்கும். அந்த லிங்கை பார்த்து வந்துக்குங்க. அப்படி ஏதாச்சும் டவுட்னா உங்களுக்கு கால் பண்ணிங்க. ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோ வரேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Okay, tata, bye bye.